எனது நடிகர் ஜெயம் ரவியும் அவரோட மனைவி ஆர்த்தியும் விவாகரத்து பண்ண போறாங்களா? தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரான ஜெயம் ரவி ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டார். இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. இந்த ஒரு நிலையில 2 பேருமே கருத்து வேறுபாடு காரணமா கடந்த சில மாதங்களா பிரிஞ்சு வாழ்ந்து வந்ததா கூறப்பட்டுச்சு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இப்போ தன்னோட மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செஞ்சு பிரிய போறதா அதிகாரப்பூர்வமா ஜெயம் ரவி அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் அறிக்கை ஒண்ண தன்னோட எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே ஆழ்ந்து யோசிச்சதுக்கு அப்புறமா தான் மனைவி ஆர்த்தியை பிரிய முடிவெடுத்திருக்கதா சொல்லியிருக்காரு. வாழ்க்கை அப்படிங்கிறது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளோடு வருது. என்னோட பயணத்தை திரைப்படங்கள் மூலமாகவும் திரையல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவங்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் என எல்லார்த்திட்டையும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செஞ்சுட்டு வரேன். அதனால மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களோட பகிர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்னு பதிவிட்டிருந்தார். நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு அப்புறமா ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என ரொம்பவே கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டது அல்ல. என சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நலவாழ்விற்காகவும் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு.